ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராமாவை தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன சூப்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026ல் ஆன்கோயிங்கில் போயிட்டுருக்க ஒரு தரமான ட்ராமா தான் இது. ஆக்சுவலாக ஃபஸ்ட் எபிசோடை பார்த்தாலே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது எபிசோட், மூணாவது எபிசோட் எல்லாமே. இந்த ட்ராமா பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேஸ் பண்ண ட்ராமா. பட் அதுக்குன்னு எப்போவுமே சண்டை வரும்ட்டே நினச்சிட்டு இருக்காதீங்க. ஹிஸ்டாரிக்கல் அப்படியே காதல், சஸ்பென்ஸ் எல்லாத்தையும் அள்ளி தெளிச்சிருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு காமெடியும் இந்த ட்ராமாவில் கொட்டி கிடக்கும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது kdrama voice over. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ராமாவோட ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய திருடன் மாதிரி இருக்கிறத காட்டுறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா எதையோ கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருக்க மக்கள் எல்லாமே பரபரன்னு பேசிட்டு இருக்காங்க. அவன் ரொம்ப கொடூரமாக இருப்பான் தெரியுமா, நல்லா குண்டா கட்டையாக இருப்பான் தெரியுமான்ட்டு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்க, இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை, அவன் அவ்வளோ ஹேண்ட்ஸம்னு சொல்லிட்டு இருக்கான். இன்னொருத்தன் அவன் ஒரு விசித்திர ஜங்குன்ட்டு ஒரே ஒரு திருடனை பற்றி தான் ஊருக்குள்ள எல்லாம் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா சிரிப்பு வருது. என்னடா ஆளுக்கு ஆளுக்கு ஒரு கட்டக்கதை சொல்லிட்டு இருக்கீங்கன்ட்டு. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா. தோ உங்களுக்கு கண்ணு ப்ராப்ளம்னு சொன்னீங்களே, வாங்க இப்போ செக் பண்ணிக்கலாம், இப்போ இம்ப்ரூவ் ஆயிருக்கா இல்லையா அப்படின்ட்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, அவர் கோழியை காட்டினா கழுதுங்கிறாரு, கழுதையை காட்டினா பறவைங்கிறாரு, மாற்றி மாற்றி அவர் பேசிக்கிட்டு இருக்க ஹீரோயினுக்கு சிரிப்பு தான் வருது. சரி அடுத்த வாரம் வந்து மருந்து வாங்கிக்காங்க நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்க, அந்த குழந்தைய வச்ச அம்மாவுக்கு தண்ணிக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. நிஜமாலுமே அந்த திருடன்னு அவ்வளோ கொடூரமானவனா, அவனை யாருமே பிடிக்க மாட்டாங்களா என்னென்னு பேசிட்டு இருக்க, அவன் மேலே என்ன தப்புன்ட்டு நம்ம ஹீரோயினோட முதலாளியாட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்களும் எப்போ இருந்து அந்த திருடனுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்க, அவன் ஒன்றும் இல்லாதவங்க கிட்ட வாங்கலையே, எவன்லாம் சொத்து ஃப்ராடு பண்ணியிருக்கானோ அவன் கிட்ட தானே திருடிட்டு போறாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த திருடன் பேச்சு பார்த்தீங்கன்னா அரண்மனை வரைக்கும் ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு. இவன் ஒருத்தண்டா எப்படியோ நம்ம உயிரை வாங்காம விட மாட்டான் போல தொல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க, டக்குன்னு பார்த்தனா ஐயோ நான் தொல்லை நான் சொன்னேன் அப்படின்ட்டு ஒரு வாய்ஸ். ஏன்னா அந்த இடத்துக்கு நம்ம இளவரசர் இருக்கார்ல ஹீரோ, அவர் வந்துகிட்டு இருக்காரு. தொல்லை நான் சொன்னேன், அப்படி என்ன அரண்மனையில தீராத பிரச்சனை, நான் உதவி செய்யறேன், அந்த வார்த்தையை கேட்டால் நான் வந்துருவேன்னு தெரியும்லன்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னு சொல்லுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்குள்ள இருக்க ஒரே பிரச்சனை அந்த திருடன் தான்ட்டு அவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். ஏன் அவனால இப்போ மறுபடியும் என்ன புது பிரச்சனைன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இதோ புத்தகத்திலே எழுதியிருக்காங்க, நீங்களே படிச்சு தெரிஞ்சுக்கங்கன்னு இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா இந்த நல்லா பெரிய பெரிய ஆளுகளாக இருப்பாங்களே அவங்க எல்லாத்துக்கிட்ட இந்த நெல் கோதுமைன்ட்டு எல்லாத்தையும் திருடிக்கிட்டு இருக்கான். பட் யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல. ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அவங்க ஃப்ராடு பண்ணுறாங்களே அதையும் சேர்த்து பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு அதையும் தாண்டி இப்படியே ஒருத்தரோட வீட்டுக்கு போய் பார்த்துக்கிட்டு இருக்க, அவர் வீட்டுக்குள்ளே பார்த்தாலே தெரியுது நல்லா நிறைய கரப்ஷன் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்ட்டு. கொஞ்சம் திருடனை மட்டும் கண்டுபிடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும்னு அவரை ரெக்வஸ்ட் பண்ண, முதல்ல உள்ளே போய் செக் பண்ணலாம் வாங்கன்ட்டு ஒரு ஆளை மட்டும் அனுப்பி உள்ளே செக் பண்ணுறாங்க எதுனா கிடைக்குதான்ட்டு. அங்கே ஒரே ஒரு சீட்டு மட்டும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. என்னடா இதை கொண்டு வான்ட்டு இளவரசர் அதை வாங்கி பார்க்குறாரு. பார்த்தா இந்த அரிசி பாத்திரம் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கு. இங்கே இருக்க அரிசியெல்லாம் கணக்கு பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்க, அதே மாதிரி அரிசியை கணக்கு பண்ணா 3 மூட்டை இருக்கு, ஒரு மூட்டை காணும். ஐயோ என்னோட ஒரு மூட்டையை காணுமே அப்படின்ட்டு அவன் பதறிக்கிட்டு இருக்க, அவன் வேணும்னே சிம்பிளாக விட்டுட்டு போயிருக்கான் அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ எப்படிதான் கண்டுபிடிக்கிறது இவனை, வழியே இல்லையாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அவனோட திருட்டெல்லாம் அந்த மாதிரி குட்டி குட்டியா இருக்கிறங்காட்டி யாரும் பெருசாவும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் அவன்கிட்ட திருட்டு போன பொருள் திரும்ப வந்ததா சரித்திரமே இல்லை. எவ்வளோ தடையும் விட்டுட்டு போயிருக்கான்னு பாருங்களேன். அவன் ஒவ்வொரு டைம் திருண்ட போதும் அவன் ஒவ்வொரு விஷயத்தை தடையனா விட்டுட்டு போவான். அவனை பிடிக்கிறதுக்கு இப்போ ஒரே வழிதான் இருக்கு, நம்ம எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணாதான் பிடிக்க முடியும்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா ஒரு வெறியோடு சுத்திக்கிட்டு இருக்க, அப்பதான் மக்கள் யாருமே ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்களா அதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஊருக்குள்ள எல்லாம் அந்த திருடனை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவன் திருடுறதுக்கு எல்லாமே ஃப்ராடு பசங்க தானே.
அதனால நம்ம கிட்ட இப்போ மக்கள் சப்போர்ட்டும் இல்லை, எப்படியாச்சும் நம்ம கண்டுபிடிக்கணும்னு இருக்க. அப்போதான் அசிஸ்டன்ட் உங்களுக்கு இன்னைக்கு ராணியோட மீட்டிங் இருக்கு போலியாங்கிற மாதிரி கேட்குறான். என் வேலை எனக்கே சொல்றியான்ட்டு இளவரசர் பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே ராணி பார்த்தீங்கன்னா இளவரசரை மீட் பண்ணலான்ட்டு இடத்துக்கு வந்துகிட்டு இருக்க அங்கே அவங்களோட அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான். டேய் எந்திரா எந்திரான்ட்டு எவ்வளோ எழுப்பி விட்டாலும் சரி இப்போ என்ன ஆயிடுச்சுன்ட்டு அவன் முழிக்கும் போது தான் தெரியுது ராணி வந்திருக்காங்கன்ட்டு. வேணும்னா இன்னும் ரெண்டு சோஃபாவை சேர்த்தி போட சொல்கிறேன், எல்லாம் படுத்து தூங்குறீங்களா அப்படின்ட்டு இருக்க எல்லாம் என்னை மன்னிச்சிடுங்க அரசே, மன்னிச்சிடுங்க ராணி அப்படின்ட்டு எல்லாம் காலையே விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அரசர்கிட்ட இருந்து இளவரசரை காப்பாற்றணும், என் பையனை காப்பாற்றணும்னு உங்களை எல்லாம் போட்டால் நீங்கள்லாம் வேஸ்ட்டு போல, இளவரசருக்கு பொண்ணு பார்க்கணும், அதுக்காக எங்கள் அண்ணன் கிட்ட சொல்லி அனுப்புங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த விஷயத்தெல்லாம் ஏதோ ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா நைஸாக ஒட்டு கேட்டுட்டு போய் வேற யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு க்ளூவாட்ட கொடுத்துட்டு இருக்கு. அந்த க்ளூ யாருக்கு வந்ததுன்னா அரசர் இருக்காருல்ல அவருக்கு தான். அந்த ஊரோட சீஃபோட பொண்ணை தான் இளவரசருக்கு கட்டலான்னு பேசியிருப்பாங்க. ஏன்னா அப்படி கட்டிட்டா நல்லா பதவியும் இன்க்ரீஸ் ஆகும், பவரும் இன்க்ரீஸ் ஆகுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்க செக்ரட்டரி, நம்ம என்னதான் பண்ணலான்னு கேட்டுக்கிட்டு இருக்க அவர் பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் உங்கள் தம்பி இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அரசரும் இளவரசரும் பார்த்தீங்கன்னா ஹாஃப் பிரதர்ஸ். இந்த விஷயத்துல ஒரு கண்ணு இருக்கட்டும், எது நடந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கன்ட்டு அரசர் அவனுச்சுட்டு இப்போ நம்மளோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாமா என்ன அப்படின்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா கான்சனன்ட் கூட ஜாலியாக இருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூத்த கான்சனன்ட் இருப்பாங்களே அவங்க வந்துடுறாங்க. வந்த உடனே என்ன இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன் அரசருக்கு பொண்ணு பார்க்குறாங்க இளவரசருக்கு அப்படின்ட்டு இருக்க ஆமாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது யாருக்கு என்ன நடந்தாலும் சரி யாராலையும் தடுக்க முடியாது, ஏன்னா அவங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியும்லங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க உள்ளுக்குள்ள அரசர் சந்தோஷமா இருக்காரு. என்னை மன்னிச்சிடுங்க இந்த மாதிரி சவுண்டெல்லாம் நீங்கள் கேட்கணும்னு இருக்குங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு பையனை காட்டுறாங்க. இவன் யாருமே இல்லை, செக்ரட்டரி செக்ரட்டரின்னு பார்த்துட்டு இருந்தோம்ல அவரோட ரெண்டாவது பையன் தான். அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா குயின் கான்சன்ட் இருக்காங்களே அவங்களோட சொந்தக்கார பொண்ணு தோ இந்த பொண்ணு, இவளை தான் கல்யாணம் பண்ணலான் இருப்பாங்க. இவ யதார்த்தமாக புக்கு படிச்சுட்டு இருக்கும்போது லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சவுண்டு வரும். என்னடா இதுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அவன் பார்த்தீங்கன்னா பிக்சர் வரைஞ்சிட்டு இருப்பான். பட் வரையிறது ஒன்றும் நார்மல் பிக்சராக இருக்காது. அவனும் இன்னொரு பொண்ணு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். இவளுக்கு பார்த்தோன்னே ஷாக் ஆகிடும். கரெக்டாக இவ விழுகலான்னு போவான். அவன் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கேட்ச் பிடிச்சிடுவான். பிடிச்ச உடனே அவனுக்கு விதி நம்மளை முன்னாடியே சேர்த்து வச்சிருச்சு போல, என்னோட வருங்கால மனைவி எப்படியோ நான் பார்த்துட்டு போல அப்படின்ட்டு இருக்கா. பட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கட்டிக்க போற பொண்ணு முதல் டைம் அவ ஹஸ்பண்டை பார்க்கறா. பார்க்கும்போதே கூட கான்சன்ட் இருக்காங்க. அவளுக்கு பார்த்த உடனே மூஞ்சியே இல்லை. ஓ நம்ம ரெண்டு பேரும் தான் இனி நல்லா உறவை ஷேர் பண்ணிக்க போறோம், நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அக்கா தங்கச்சி மாதிரி இருங்க அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்க இந்த பொண்ணுக்கு பேச்சே வரல. நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சு, எங்க அண்ணன் கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு ஓடிடுறா. பாவம் இவளுக்கு மனசே இல்லை, அவகிட்ட எதுக்கு இப்படி விளையாடணும்னு இருக்க. இந்த காலத்துலலாம் கல்யாணங்கிறது சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு, எல்லாருமே பணத்துக்காகவும் பவருக்காகவும் தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு இருக்கா. அப்போ நீ எதுக்கு தான் பண்ண போற, அவ குயின் கான்சனண்டோட பொண்ணு, இதுக்கு மேல உனக்கு என்ன தேவை அப்படின்ட்டு இருக்கும்போது எனக்கு லவ் தான் வேணுங்கிற மாதிரி அவன் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு முடிவில் இருக்கான். என்ன நடந்தாலும் சரி நான் என்னோட காதல் இல்லாம ஒரு கல்யாணத்தை பண்ணவே மாட்டேன்ட்டு அவன் நின்றுட்டு இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா உலா வந்துகிட்டு இருக்கா மார்க்கெட்ல. அவங்க வீட்டுக்கு போற வழியில தான் போகும்போது பார்த்தீங்கன்னா அவளோட மாஸ்டர் ஒருத்தவங்க இருப்பாங்க. என்ன மாஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு வேற வேலையே இல்லையா, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு என் வீட்டுக்கு வராதுன்னு நான் எத்தனை டைம் சொல்றதுன்னு அவன் கத்திக்கிட்டு இருக்காங்க.
அட நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறேன், இந்த ட்ரெஸ்ஸை போடாமல் என்ன பார்பி ட்ரெஸ்ஸாக போட்டு சுற்றுறதுன்ட்டு அவள் மாஸ்டர் எகுத்து பேசிடுறா. சம்மந்தமே இல்லாமல் முதல்ல என்கிட்ட கடிக்கிறது நிறுத்துங்க புரியுதான். இவ பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கிட்ட விளையாடிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே போக அவருக்கு என்னையவே எகுத்து பேசுறியாங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்து பார்க்குற அவங்க அம்மாவுக்கான மருந்து கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரையில் உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவளுக்கு பார்க்கும்போதே கஷ்டமாக இருக்குது. குடுங்கம்மா நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்க அம்மாவோட வேலையெல்லாம் இழுத்து போட்டு வாங்கியிருக்கா. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் எப்படி துவைக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்ட்டு இருக்க. அவங்க அம்மா இல்லைப்பா கூட நான் துவைச்சிக்கிறேன்னு இருக்காங்க. நான் மருந்து வச்சிருக்கேன், சீக்கிரம் போய் சாப்பிடுங்கன்னு இருக்க. அதுக்குள்ளே அங்கே ஒரு யாரோ வந்துடுறாரு. அவர் வேற யாருமே இல்லை, ஹீரோயினோட அப்பா தான். ஆக்சுவலாக ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு காணிக்யூபோட பொண்ணு தான் நம்ம ஹீரோயின். அதனால அவன் வீட்டில் அவங்க அப்பாவை கூட அப்பா நல்லா கூப்பிட மாட்டா. ஊருக்குள்ளே எல்லாம் உங்களை தான் தப்பாக பேசுவாங்க தெரிஞ்சா. அதனால நான் உங்களை அப்படியே மரியாதையோடு கூப்பிடுறேன் அப்படின்ட்டு இருக்க. அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா இந்த சில்க் ட்ரெஸ்ஸு செப்பல்லாம் புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எதுக்கு இதெல்லாம், இந்த எது புதுசாக இருக்குது அப்படின்ட்டு ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்க. அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா இவளுக்கு வரன் பார்த்துட்டு வந்துட்டாரு. அதனால நீ அவங்க பெரியவர் வீட்டுக்கு போகும்போது இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போன்றிருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நான் உங்க கூடயே இருந்துக்கிறேன், எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எந்த அப்பா அம்மா தான் விரும்புவாங்க தான் பொண்ணு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டு ட்ரெஸ்ஸை பார்க்குறாங்க. அவளது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பருசாக கிழிஞ்சு போயிருக்கு. இந்த வீட்டில் நீ பட்ட கஷ்டம் எல்லாம் போதும், இதுக்கு மேலேயாச்சும் போய் நல்லாரு, போன இடம் நல்ல மாப்பிள்ளை தான், காணிக்யூப் கூட அங்கெல்லாம் யாரும் இல்லை, நீ அங்கேயாச்சும் போய் நல்லா இருங்கிற மாதிரி அவங்க அப்பா கல்யாணத்தை பண்ணியே ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு வேற வழியே இல்லை. இன்னொரு பக்கம் இளவரசர் பார்த்தீங்கன்னா ராணியை பார்க்கலான்னு போயிட்டு இருக்க. ராணி பார்த்தீங்கன்னா உனக்கு நான் இந்த மாதிரி சீஃபோட பொண்ணை வரேன்னு பார்த்து வச்சிருக்கேன், அதுதான் உனக்கு பர்ஃபெக்டாக இருக்கும், அதுதான் உனக்கும் நல்லது, உனக்கு பாதுகாப்பும் கூட, அதனால நீ கண்டிப்பாக போய் பார்த்தே ஆகணும், கல்யாணம் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி ராணி சொல்லிக்கிட்டு இருக்க. இளவரசர் பார்த்தீங்கன்னா எதிர்த்து கூட ஒரு வார்த்தை பேசல, டக்குன்னு ஓகேன்னு சொல்லிடுறாரு. இன்னைக்கு நான் அந்த பொண்ணை நேரில் போய் பார்த்துக்கிறேன், பார்த்து பேசினதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லிக்கிறேன், ஓகேவான்னு கேட்டுட்டு இருக்க. ராணிக்கே ஆச்சரியம் ஆயிடுச்சு, என்னடா அவன் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசலன்ட்டு. ஆனால் இளவரசர் பார்த்தீங்கன்னா மைண்டில் வேற ஏதோ பிளான் பண்ணிட்டாரு போல. கரெக்டாக அவரோட வீட்டுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்க, வாங்க நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷம்ட்டு அந்த ஆளு வரவேற்றுட்டு இருக்காங்க. சாப்பாடெல்லாம் அருமையாக இருக்கு, சரி வந்த விஷயம் உங்கள் பொண்ணு ஒன்றும் நான் பார்க்கலையே அப்படின்ட்டு இருக்க. கரெக்டாக பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. வந்த உடனே நீ தான் நம்ம பொண்ணு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது வீட்டில் ஃபுல்லாமே ஆயுதங்களாக இருக்குது, உங்களுக்கு வேட்டையாடுறதெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆமாம் அப்படின்ட்டு அவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணை கேட்டால் எனக்கு இந்த வேட்டையை ரத்தம்லாம் பிடிக்காது, பொதுவாகவே பொண்ணுங்களாம் ரத்தத்துக்கு பயப்படுவாங்கங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்க. அப்புறம் எப்படி அப்படி இருக்கும், நாளைக்கு நீயே ஒரு குழந்தையை பெற்றுட்டேன்னு வச்சுக்கோ, அரண்மனைக்காக அந்த குழந்தையை கொல்ற நிலைமை கூட வரும், ஆனால் என்னாலேயே அப்போ பாதுகாக்க முடியுது, ஏன்னா ராஜ்யத்தை பாதுகாக்கிறது தான் என்னோட கடமையாக இருக்கும். அப்போ நீ என்ன பண்ணுவ, நாளைக்கு நீ கூட என்ன வேணாலும் நடக்கலாம், உனக்கு அந்த குழந்தை இல்லாமல் கூட போகலாம், அதை வச்சு பிளாக்மெயிலும் பண்ணுவாங்க, ஆனால் நான் ஒரு புருஷனா உனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, அந்த பையனோட அப்பாவா அவனுக்காகவும் நிற்க முடியாது, ஏன்னா எனக்கு அரண்மனை தான் முக்கியம், அரண்மனையை காப்பாற்ற நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உங்கள் அப்பாவுக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா முன்னாள் ராணியை கூட கொண்டிருக்காருலன்ட்டு இன்டெரக்டாக அரசர் பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்கிட்டு வந்துடுறாங்க. ஆக்சுவலாக சின்ன வயசுல இளவரசர் அரசர் அண்ணான்னு கூப்பிடும்போது அப்பெல்லாம் கூப்பிடாத, எங்கள் அம்மா வேற உங்கள் அம்மா வேறங்கிற மாதிரி அரசர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படி நினைக்கிறீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஆமாம் என்னோட அம்மாவை கொன்னுட்டாங்க எல்லாரும் சேர்ந்து, ஏன்னா நான் என்னோட அம்மாவை பாதுகாக்க முடியல, நீ என்னைக்காச்சும் அறிவாளியாக ஆகணும்னு நினைக்காத, எப்போவுமே முட்டாளாரு, அந்த ஒரே விஷயத்தை வச்சு மட்டும்தான் நீ உங்கள் அம்மாவை பாதுகாக்க முடியும், இல்லைனா எங்கள் அம்மாவை செத்துற மாதிரி உங்கள் அம்மாவை செத்துருவாங்க, நீயும் நானும் அண்ணன் தம்பியெல்லாம் இல்லை, நம்ம எதிரிக, புரியுதா, என்னைக்கும் என்னோட வழியில் வந்துடாத, அப்புறம் எங்கள் அம்மா இருந்த மாதிரி உங்கள் அம்மாவும் போயிடுவாங்கங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். இளவரசருக்கு அவங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும், அவங்கள எப்படியாச்சும் பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரே விஷயத்துக்காக அதையவே மண்டக்குள்ளே போட்டு யோசிச்சுட்டு இருக்க, சரி விடுங்க, இப்போ இந்த விஷயத்தெல்லாம் ராணிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், உங்களை கொன்னே போடுவாங்களேன்ட்டு அவன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். அரசர் கரெக்டாக போகும்போது ஏதோ ஒரு அம்மா வேற மீன் கழுவுன தண்ணி கொண்டு வந்து ட்ரெஸ்ஸு மேலேயே ஊற்றிட்டு இருக்க, வாசம் புடுங்குது. அரசர் பார்த்தீங்கன்னா சரியான காண்டாயிட்டாரு. இப்போவே எனக்கு ட்ரெஸ் மாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்க அவருக்கு கோமாளியாட்ட ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து உட்கார வச்சுக்கிட்டாங்க. என்ன தைரியம் இருந்தால் அரசருக்கே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை கொடுப்ப இளவரசருக்கு, இப்போ மட்டும் நீ அரண்மனைக்கு போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரலன்னா உன் கழுத்தை சீவிடுவோம் பார்த்துக்கொண்டு அவரோட அடியாளுக்கு ஒரு அரட்டலை போட்டு விட்டுட்டு இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வழக்கம் போல அவள் வேலையை செஞ்சுட்டு இருக்கா. ஆக்சுவலாக இப்போ வராரு பார்த்தீங்களா, இவரை தான் வந்து நம்ம ஹீரோயினுக்கு மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க. அவர் இந்த மாதிரி தாத்தா ரொம்ப முன்னேறிட்டாருன்னு கேள்விப்பட்டேன், ரொம்பவே thanks, எப்போவுமே கொடுக்கறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம கல்யாண விஷயமா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்ட்டு இவ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கா. அடுத்து என்ன பேசுறான்னு தெரியல. வரும்போது 1 2 1 2ன்ட்டு விரலை விட்டு எண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம ஹீரோயின் பார்க்குறா. அங்கே இளவரசர் பார்த்தீங்கன்னா கெட்டப் மாதிரி இருக்காருன்னு தெரியாம அவன் நம்ம இளவரசர் எதிர்த்து பேசிட்டு இருக்க, என்ன திமிரு இருந்தா என்ன இப்படி பேச வந்துட்டு அவர் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா அடிமையெல்லாம் என்ன எதிர்த்து பேசுற அளவுக்கு ஆயிடுச்சா, இந்த நாடு எங்க போறது அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா என்ன தைரியம் இருந்தா என்ன எதிர்த்து பேசுவேன்ட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்க இவர் கையெல்லாம் வேற வைக்கிறாரு. ஒரு அடிமைக்கு ஒரு அரசரை கை வைக்கிறதுக்கு என்ன தைரியம் உனக்கு, இப்பவே உனக்கு தகுதி என்னன்னு காட்டுற பாரு அப்படின்ட்டு அவங்க பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்கா. ஹீரோயின் டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்துறா. யாரா இந்த பொண்ணு நம்ம கையை பிடிச்சி இழுக்கிறாங்கிற மாதிரி இளவரசர் பார்த்துக்கிட்டு இருக்க. அதாவது உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் சார், நீங்க ஏன் உங்க பொண்ணோட கையை இவன் மேலெல்லாம் தொடுறீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் கைக்கு ரெஸ்ட் கொடுங்கன்னு இருக்க. இளவரசர் யார் மணி உனக்கு என்ன வேணுங்கிற மாதிரி இருக்காங்க. வாயை மூடு, இவன் வேற யாருமே இல்லை, என்னோட அடிமை தான், கொஞ்சம் மனநிலை சரியில்லை அவ்வளோதான், நீங்க ஏன் உங்க பொண்ணோட கை காலெல்லாம் வருத்திக்கிறீங்க இவன் மேல அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. என்ன உங்க வீட்லயே வேலை செய்யறாங்கிற மாதிரி அவர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் இங்க ஆமாமா எங்க வீட்டில் தான், அது ஏன் கேட்குறீங்க, இவன் என்னோட சிறந்த அடிமை தெரியுமா, எங்க பாட்டி இறந்ததுக்கப்புறம் எங்க வீடே ஒரு வறட்சியில போயிடுச்சு, எங்க அப்பாவுக்கு வேலை இல்லாம போயிடுச்சு, இந்த அடிமையை வச்சுதான் நாங்கள் எங்க குடும்பத்தையே ஓட்டிட்டு இருக்கோம் தெரியுமா அப்படின்ட்டு இவ கண்ணெல்லாம் கலக்கிட்டு ஒரு பிட்டை போட்டு விட்டுட்டு இருக்க. நிஜமாலுமே வறுமையான குடும்பம் தாம்மா நீங்க, சரி உனக்காக இந்த அடிமையை மன்னிச்சு விடுறேன்ட்டு அவன் போயிட்டு இருக்கான். டேய் என்ன மன்னிக்கிறதுக்கு நீ யாருன்ட்டு இளவரசர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் போய் சண்டைக்கு போடுறாங்க. இவன் வேற ஒருத்தன் அப்படின்ட்டு டக்குன்னு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா காலையே அடிச்சிடுறா. இளவரசர் அடிச்சது இங்க யாரா அப்படின்ட்டு இவன் கத்திக்கிட்டு இருக்க, வாயை மூடுறா, அதாவது இவன் தன்னை அரசர்னு சொல்லிக்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்கான், வேற எதுவுமே இல்லை, கொஞ்சம் மென்டல் ஆயிட்டா ரொம்ப அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் அப்படியே சமாளிச்சுக்கிட்டு இருக்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கூட்டிட்டு போயிடலான்ட்டு இவளும் மழுப்பிட்டே இருக்கா. இளவரசர் சும்மா விட மாட்டாங்க.
எந்த பிட்டை போட்டாலும் இவன் கமெண்ட் இருக்க மாட்டேங்கிறான்ட்டு அவ புலம்பிக்கிட்டு இருக்க. கரெக்டாக அங்கே இவளோட மாஸ்டர் இருக்கான்ல, அவன் வந்துட்டான். சீக்கிரமாக வாடா, இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க. மாஸ்டர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ நீ மட்டும் சீக்கிரமாக வரலன்னு வச்சுக்கோ, உன் கூட சேர்ந்து நானும் பலியாயிடுவேன் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா. மாஸ்டருக்கு யாரா இந்த பொண்ணுங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் தான் எக்ஸாக்டாக பார்க்கல. இப்போ என்னாச்சு, எதுக்கு இப்படி ஓடிட்டு வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன பைத்தியமா, அங்கே நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு இருக்காங்க. அரசர் பார்த்தீங்கன்னா இளவரசர் சும்மா விடுற மாதிரி இல்லை, ஏதோ நானும் காட்டி காப்பாத்துறேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கிறது உனக்குன்னு இருக்க, என்ன தண்டிக்கிறதுக்கு இந்த ஊரில் யாருக்கு தைரியம் இருக்குன்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் கூட பைத்தியம் மாதிரி நடிக்கிறேன்னு நினைச்சேன், நிஜமாலுமே பைத்தியம் தான் போல. டக்குன்னு நம்ம போடுற பிடுங்கிட்டு ஓடுவோன்ட்டு ஹீரோயின் பிடுங்கிட்டு இருக்க அவர் தரமாட்டேங்கிறாரு. நம்ம மட்டும் இப்போ அடிமைன்னு சொன்னால் நம்மளை ரொம்ப கேவலமாக பார்ப்பான், அதனால அப்படியே மெயின்டைன் பண்ணுவோன்ட்டு இருக்க. என்ன மாதிரி ஏதோ பெரிய இடத்து நோபல் உமன் வந்தங்காட்டி தப்பிச்ச, வேற யாராச்சும் வந்திருந்தா என்ன ஆயிருக்கிறது, இந்நேரம் அவங்க கிட்ட மாட்டியிருந்தா நீ மட்டும் இல்லை உன் குடும்பம் அம்மா அப்பான்ட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து சாட்டாடி விழுந்திருக்கும் தெரியும்ல. ஏதோ நான் எங்கள் அம்மா மாதிரி கொஞ்சம் நல்லவளா இருக்கிறங்காட்டி உன்னை வந்து காப்பாத்தினேன், இல்லைன்னா என்ன பண்ணியிருக்க போற அப்படின்ட்டு இருக்க. அரசருக்கு அவங்க அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சு. அவர் அப்படியே அவங்க அம்மாவையே நினச்சிட்டு அவங்களுக்காக தானே அரசரும் இருப்பாரு, அதையே நினச்சிட்டு இருக்க. ஹீரோயின் உங்களுக்காகமா தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கா. அரசர் டக்குன்ட்டு பேச்சுவார்த்தையே இல்லாமல் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு இருக்க, இவன் எதுக்கு இப்படி பார்த்துட்டு இருக்கான்ட்டு அவளுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. மழை வேற கரெக்டாக தூருது. திரும்பி பார்த்தா அரசர் அதுக்குள்ள சேஃபாக ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. இவ்வளோ கல்லஞ்சு கரனா இருக்க, உனக்கு போய் நான் ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா கழுவி ஊற்றிக்கிட்டே இருக்க. நீ நம்புறியோ இல்லையோ, இது வரைக்கும் நான் இந்த மலையில நனைஞ்சதே இல்லை தெரியுமா அப்படின்ட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆரம்பிச்சிட்டா நான் பைத்தியக்காரங்கிற மாதிரி இவ்வளோ ஆன்னு கேட்டுட்டு அரசரை கலாய்ச்சிட்டு இருக்குன்ட்டு அதோட இந்த எபிசோட காமெடியாக முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், கண்டிப்பாக இந்த ட்ராமா ஒரு செமையான ரொமான்டிக் காமெடி ட்ராமா தான், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு பக்காவான எபிசோட பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பர் எபிசோட்ல நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டீஸ்.